Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses. Apply now.
அதாவது இது மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய உயிர் பிரச்சனை. நாள்தோறும் உயிர் போய்கொண்டிருக்கின்றது. இதை விட முக்கியமான பிரச்சனை என்ன இருக்குது? இதை விட முக்கியமான பிரச்சனை இருக்குது. நாட்டு மக்களை காப்பதற்கு தான் சட்டமன்றம் விவாதிக்கிறது. அதுக்கு தான் சட்டமன்ற உறுப்பினரை மக்கள் தேர்ந்தெடுக்கின்றார்கள். அவருடைய பிரதிநிதியாகத்தான் நாம் வந்திருக்கிறோம். பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையிலே மக்களுடைய குரலை சட்டமன்றத்திலே ஒலித்து அந்த சட்டமன்றத்தின் மூலமாக மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் எங்களுக்கு வாய்ப்பு கேட்டோம். இந்த kallakurichi சம்பவத்துக்காக இந்த கள்ளச்சாராயம் அருந்தி இறந்தவர்கள் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சம்பவம் ஒட்டி நாங்கள் பேச வேண்டும் என்று வாய்ப்பு கேட்டோம். வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் சொல்கிறாரு, மரபு சொல்கிறாரு, எல்லாமே சபாநாயகர் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, நேற்றைய தினம் முதலமைச்சர் சொல்கிறார், வேண்டுமென்றே திட்டமிட்டு அதிமுக உறுப்பினர் எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஒரு குழப்பத்தை வெளிவித்து வெளியேற்றுகிறார். நாங்கள் எல்லாம் நடந்த சம்பவத்தை சொல்கிறேன் என்று. ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டம், அதே போல் செங்கல்பட்டு மாவட்டத்தில் 22 பேர் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்தார்கள். அப்பவும் இதைத்தான் சொன்னார், இப்பவும் இதைத்தான் சொல்கிறார். பிறகு இன்னொரு சம்பவம் நடந்தாலும் இதைத்தான் சொல்லுவார். ஏதோ நாங்கள் பயந்து வெளியே போயிட்டுமா? பயந்து வெளியே போகவில்லை. உண்மையிலேயே முதலமைச்சருக்கு தைரியம் இருந்தால் நேற்றைய தினம் நாங்கள் பிரச்சனை எழுப்புகின்ற பொழுது இதற்கு நான் பதில் சொல்கிறேன் என்று அப்பொழுதே எழுந்து பதில் சொல்லியிருந்தால் நாங்கள் ஏற்றிருப்போம். நாங்கள் என்ன கேட்குறோம்? வேற என்ன கேட்டோம்? நடைபெற்ற சம்பவம் குறித்து விவாதிக்க வேண்டும், நாட்டு மக்களுக்கு உண்மை சம்பவம் தெரிய வேண்டும், உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதற்கு ஏன் தயங்குறாங்க? ஏன்னா ஆளுங்கட்சி சார்ந்தவர்கள் பல பேர் இடம்பெற்றிருப்பதாக தகவல். அதற்காக தள்ளி தள்ளி போட்டு ஏதோ சாக்கு போக்கு சொல்லி இதை மறைக்க பார்க்குறாங்க. இது உண்மையல்ல. மரபு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர் எப்படி மரபை கடைபிடித்தார் என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். சட்டமன்றத்திலே சட்டப்பேரவையில் திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி நடந்து கொண்டார்கள், எப்படி மரபை கடைபிடித்தார் என்பதை நாட்டு மக்கள் அறிந்திருக்கின்றார்கள். மீண்டும் மக்களுக்கு ஞாபகப்படுத்துகின்ற விதமாகத்தான் இதை நான் காட்டுறேன்.
நேற்று
என்ன போ,
விவகாரம் சம்பந்தமா நேற்று முதலமைச்சர் பேசும் பொழுது கொஞ்சம் தீவிரமான நடவடிக்கை எடுத்திருக்கோம், அதிகாரிகளை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், ஓடி ஒளிய ஸ்டாலின் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
அவர் ஏன் அப்படி அந்த வார்த்தை சொல்லுவானே?
அதுக்கான பதிலை சொல்லியிருக்கோம் அப்படின்றாரு.
அந்த வார்த்தை எதுக்கு பயன்படுத்துறீங்க? ஓடி ஒளி வேணா, ஏன்னா உடனே பாதிக்கப்பட்ட உடனே மக்களை போய் பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்கணும்ல. ஏன் ஆறுதல் சொல்லல? பயமா? இன்றைக்கு யார் முதலமைச்சர், யார் டிஜிபி, இவர்களெல்லாம் தெரியாது என்று அந்த கூட்டணி கட்சி தலைவர் சொல்றார். வெக்கமா இல்லை? ஏங்க, ஒரு நாட்டுடைய முதலமைச்சருக்கே நடந்த சம்பவம் தெரியவில்லை என்றால் அந்த நாட்டு மக்களை யார் காப்பாற்றுவது? சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய டிஜிபிக்கு இது தெரியாது என்றால் யார் இந்த சட்ட ஒழுங்கை பாதுகாப்பது?
சிந்திச்சு பாருங்க.
இது ஒரு முக்கியமான
ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு அவருடைய கூட்டணி கட்சி தலைவர்களாம் இவர்களை தாங்கி பிடிக்கிறார்கள். தவறு. உண்மை என்ன என்பதை வெளியே கொண்டு வர வேண்டும். அதுதான் எதிர்க்கட்சியுடைய கடமை. கூட்டணி கட்சி இருந்தாலும் கூட்டணியுடைய தர்மம் இருந்தாலும் மக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது அதுக்கெல்லாம் இடமளிக்காமல் உண்மை செய்தியை மக்களுக்கு கொண்டு சேர்த்ததுதான் உண்மையான கட்சிக்கு அடையாளம்.
இந்த விவகாரம் சம்பந்தமா சிபிஐ விசாரணை கேக்குறீங்க நீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி பல்வேறு பிரச்சனைகள்ல வந்துட்டு சிபிஐ விசாரணையோ இல்ல சிபிசிஐடி விசாரணையோ போகும்போது அதுக்கான நீதி வந்துட்டு கிடைக்குமா அப்படின்றது வந்துட்டு மிக முக்கியமான ஒரு கேள்வி. இப்ப இந்த விவகாரத்துல மட்டும் சிபிஐ விசாரணை கேட்டா
அதாவது இதில் என்னன்னா ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. அதில் இரண்டு மாநிலத்துடைய பிரச்சனை. இதில் மெத்தனால்ங்கிறார், மெத்தனால்ன்றது ஆந்திராவிலிருந்து வந்துங்கிறாங்க. ஆகவே சிபிசிஐடி இதில் விசாரிக்க முடியாது. அதனால தான் சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்கிறோம். ஆக சிபிசிஐடி விசாரிக்கிறதுக்கு மற்ற மாநிலத்தில் போய் அதிகாரம் கிடையாது. ஆக சிபிஐ இருந்தால் ஆளுங்கட்சி சேர்ந்தவர்கள் இருந்தாலும் கூட நியாயம் கிடைக்கும், உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்க முடியும். இன்றைக்கு மற்ற அண்டை மாநிலம் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிற காரணத்தினால் இந்த வழக்கை சிபிஐ ஒப்படைக்க வேண்டும் என்று தான் எங்களுடைய கோரிக்கை.
சார், சபாநாயகர் வந்து நீங்க வந்து இன்னும் நீங்க மக்கள் பிரச்சனை இந்த என்ன சொன்னா மக்கள் பிரச்சனைக்காக நான் பேச பண்ணி சொல்லியும் சரி பேச விடுறேன்னு விட்டு மறுபடியும் சொல்லிட்டு மறுபடியும் உங்களை அவர் பேசும் பொழுது உன்ன சபை மரபுன்னாங்க. இப்போ சபாநாயகர் நடவடிக்கை பத்தி இந்த விஷயத்துல சபாநாயகர் நடவடிக்கை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது அவருடைய கருத்தை பதிவிக்கிறார், வேற ஒன்றும் கிடையாது. எங்களை பேச விடலை. நான் பேச முற்படுகின்ற பொழுது எங்களுக்கு அனுமதி கொடுங்க, இது மக்களுடைய உயிர் பிரச்சனை. இன்னைக்கு தினந்தோறும் பல பேர் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றார், சுமார் 28 பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்ற பொழுது அரசாங்கத்தினுடைய சார்பாக தெளிவுபடுத்த வேண்டும். நேற்று தினம் பார்த்தீங்கன்னா நான் கேள்வி கேட்டேன், எவ்வளவு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறால் எவ்வளவு பேர் இறந்தார்கள், ஒவ்வொருடைய நிலைமை என்னன்னா முழுமையாக வரல. ஏன்னா மக்கள் எதிர்பார்த்துருக்காங்க. ஏன்னா தினந்தோறும் இறப்பு செய்தி வந்து கொண்டே இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்கிறார், இன்னும் 28 பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாக சொல்கிறாங்க. ஆக ஒவ்வொரு நாளும் முக்கிய பிரச்சனையாக இருக்கின்ற காரணத்தில் அரசாங்கத்தின் சார்பாக இன்றைக்கு சிகிச்சை பெறுடைய நிலைமையை வெளியிடப்பட வேண்டும். இப்படிப்பட்ட கருத்தெல்லாம் அவையிலே தெரிவித்து அரசாங்கத்தின் சார்பாக பதில் பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதற்காக தான் நான் கேட்டேன். ஆனால் அவர் வந்து அனுமதி கொடுக்குற மாதிரி சொல்லி பேசி அவருடைய கருத்து பதிவு பண்ணியிருக்கார். இதுதான் உண்மை. எங்களுக்கு அனுமதி மறுத்து விட்டார்.
சார், நேற்று காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை பேசும்போது இதுக்கு மேல அரசு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும், எல்லா நடவடிக்கை எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்ப அவர் வந்து அந்த முதலமைச்சர் சொல்றத
சரி, ஆமாம், அவர் என்ன 25 வருஷம் குத்தகைக்கு போய் சரண்டடைஞ்சிட்டார். திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு 25 ஆண்டு காலம் ஒப்பந்தம் போட்டுட்டார். அதனால் அப்படித்தான் அவர் பேச முடியும். நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லை. இன்றைக்கு ஒரு காங்கிரஸ் கட்சிங்கிற ஒரு தேசிய கட்சி, நூற்றாண்டு விழா, அதுதான் எதிர்கட்சி தான், எதிர்கட்சி மாதிரி நடக்கிறாங்க.
சார், அவங்க எதிர்கட்சி தானே.
அவர் தான் 25 வருஷம் ஒப்பந்தம் போட்டாங்களே, எப்படி பேச முடியும்? 25 ஆண்டு காலம் நாங்கள் கூட்டணியில் தொடருவோம். அப்போ 25 காலம் கூட்டணியில் தொடர்கின்ற பொழுது அப்போ என்ன பேசணும்? அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் பேச முடியும். இவர்களால் தன்னிச்சையாக பேச முடியாது. இன்றைக்கு காங்கிரஸ் பேர் இயக்கம், இன்றைக்கு தேசிய கட்சி, மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய உயிர் பிரச்சனை, இதை கவனமாக எடுத்து என்ன நடந்தது, அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னு துணிச்சலோடு பேசியிருந்தால் உண்மையான எதிர்கட்சியை பார்ப்பாங்க. காங்கிரஸ் கட்சிக்கு மரியாதை உண்டு. ஆனால் அதையெல்லாம் இன்றைய காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்றத்தில் இருக்கின்ற துணைத் தலைவர் பேசலை, காங்கிரஸ் தலைவர் பேசலை. வருத்தமாக இருக்குது. இத்தனை பேரும் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஆதிதிராவிட மக்கள், அவருக்காக தேசிய கட்சி கூட குரல் கொடுக்கல. கூட்டணி கட்சி தான் பார்க்குறாங்க, அதிகாரத்தை தான் பார்க்குறாங்களே ஒழிய மக்களுடைய பிரச்சனையை பார்க்கல. இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் வருகின்ற பொழுது அவர்களுக்கு உரிய நேரத்தில் உரிய தண்டனை வழங்குவார்கள். நன்றி, வணக்கம்.
Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses. Apply now.